இளைய தளபதி உடனே நம்ம எல்லாருக்கும் thalapathy vijay அவர்கள் தான் ஞாபகத்துக்கு வருவாங்க. ஆனால் கிடையாது, இளைய தளபதி அப்படின்னு விஜய்க்கு அந்த பட்டம் வர்றதுக்கு முன்னாடியே அந்த பட்டத்தை வைத்திருந்த அந்த பட்டத்துக்கு சொந்தக்காரர் நடிகர் சேலம் சரவணன் தான். நம்ம 2K கிட்ஸுக்கு புரிய மாதிரி சொல்லணும்னா, இந்த பருத்தி வீரனில் சித்தப்பு கேரக்டர் நடிச்சிருப்பார் பார்த்தீங்களா, அவரே தான். அவர் தான் ஆரம்பத்தில் வெற்றி படங்களை கொடுத்துட்டு இருந்தார். அவருக்கு இளைய தளபதி அப்படிங்கிற பட்டம் கிடச்சிது. அதுக்கப்புறம் ஒரு வழியாக எஸ்சிஎஸ்சி அவர்கிட்ட கேட்காமையே அந்த பட்டத்தை தூக்கி நம்ம தளபதி விஜய்க்கு இளைய தளபதி விஜய்னு வைக்க, விஜயின் படங்கள் பிரம்மாண்டமான வெற்றி பெற, சரவணன் படங்கள் தோல்வி அடைய, சரவணனால் அந்த பட்டத்தை திரும்ப பெறவோ அதை வந்து நியாயம் கேட்கவோ முடியவே இல்லை. இது ஒரு கசப்பான ஒரு ஃப்ளாஷ்பேக். இதை வந்து சரவணன் பல இன்டர்வியூவில் சொல்லியிருக்காரு. இப்போ இன்னொரு கசப்பான ஒரு ஃப்ளாஷ்பேக்கையும் சொல்லியிருக்காரு. என்ன அப்படின்னா, நம்ம இயக்குனரும் நடிகரும் சகலகலா வல்லவருமான டி ராஜேந்தர் பார்த்தீங்கன்னா சரவணனை வந்து நீ எல்லாம் சினிமாவில் தேற மாட்ட, பிச்சை தான் எடுப்ப அப்படின்னு சொல்லிட்டாராம். இந்த பகீர் தகவலை சரவணனே பார்த்தீங்கன்னா ரொம்ப ஓப்பனாக சொல்லிட்டாரு. என்ன விஷயம், ஏன் அப்படி டிஆருக்கு ஒரு வன்மம்னா, வன்மம்லாம் கிடையாதுங்க, ரொம்ப ரொம்ப ஃப்ரெண்ட்லியாக தான் பழகியிருக்காங்க ரெண்டு பேருமே. என்னென்னா, டி ராஜேந்தர் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு படம் எடுக்கிறாரு, பெற்றெடுத்த பிள்ளை அப்படின்னு. அந்த படத்தில் நம்ம சேலம் சரவணன் நடிச்சிட்டு இருக்காரு. அப்போது டி ராஜேந்தருக்கு இந்த ஜாதகம், கைரேகை இந்த மாதிரியான விஷயங்களில் பயங்கர ஆர்வம், நல்லாவே சொல்லுவாராம். ஸோ அப்படி பார்க்கும்போது டி ராஜேந்தர் அவர்கள் சரவணனை கூப்பிட்டு சொல்லிக்காரு, டே நீ வந்து உச்சனை உச்சம் பார்த்தால் பிச்சை எடுப்பாய், நீ பிச்சை எடுக்க போறடா அப்படின்னு சொல்லிட்டாரு. எனக்கு பயங்கர ஷாக்கு. அண்ணே என்னண்ணா இப்படி சொல்கிறீங்க, எனக்கு 13 படம் வரிசையாக இருக்குது, சாதாரண ஆளே கிடையாது, 13 படம் வரிசையாக இருக்குது, எல்லா படமும் இருக்குது. வேற ஒருத்தன் வந்து பார்த்தீங்கன்னா என்னை அசைக்க கூட முடியாத நிலைமையில தான் இருக்கேன், மக்கள் என்னை அவ்வளோ பெரிய இடத்துல வச்சுருக்காங்க, ஆனால் நீங்கள் இப்படி சொல்கிறீங்க அப்படி கேட்டதுக்கு டிஆர் மறுபடியும் சொன்னார், இல்லைடா எல்லா படமும் இருக்கும், இல்லைன்னா சொல்ல, ஆனால் ஒருத்தன் கூட படத்துக்கு வரமாட்டான், ஷூட்டிங்க்கு வரமாட்டான், படம் மூவ் ஆகாது அப்படின்னு சொன்னார். ஏன்னா இப்படி சொல்கிறார் இந்த மனுஷன் அப்படின்னு சொன்னால், சொல்லி வச்ச மாதிரியே நான் வீட்டில் தான் இருந்தேன். 29 வயசுலேயே எனக்கு எல்லா வாய்ப்பும் போயிடுச்சு. 29 வருஷத்துலேருந்து நான் வந்து அப்படியே வீட்டிலேயே உட்காந்துட்டேன். சரியாக ஒரு 10-12 வருடங்கள் எந்த படமும் கிடையாது. 40 வயசுக்கு மேலே தான் நீ நல்லா இருப்ப அப்படின்னு சொன்னார் அவர். அதே மாதிரியே 40வது வயசுல தான் எனக்கு பருத்திவீரன் படமே கிடச்சிருக்குது. ஸோ இதுதான் டி ராஜேந்திரன் அண்ணன் மேலே வந்து நான் வச்சிருக்க மிகப்பெரிய மரியாதை. எப்படி பார்த்த உடனே ஜாதக கணிப்பின்படி சொன்னது 100% சரியாக நடந்திருக்கு அப்படின்னு நம்ம சரவணன் சொல்லியிருக்காரு. ஸோ டி ராஜேந்தரோட இந்த ஜாதக திறமையை, கை ரேகை திறமையை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க அப்படிங்கிறத கமெண்ட்ல சொல்லுங்கள்.